தஞ்சை மேற்கு மாவட்டத்தில் திமுக, பாமக, விடுதலை சிறுத்தை கட்சிகள், பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த ஏராளமானோர், அது மட்டுமின்றி ஓ pannerselvam த்தின் ஆதரவாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். தஞ்சை மேற்கு மாவட்டம் எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் சூரிய பிரகாஷ் ஏற்பாட்டில் திருவையாறு ஒன்றியத்தை சேர்ந்த திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் ரமேஷ், ஒன்றிய துணைத் தலைவர் சங்கர், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரேம்குமார், பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் சுந்தரமூர்த்தி, பாஜக பட்டியல் பிரிவு ஒன்றிய தலைவர் சரத்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய துணைத் தலைவர் இன்பத்தமிழன் மற்றும் pannerselvam ஆதரவாளர்களான 100க்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy யை நேரில் சந்தித்து தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் போது தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ரத்தினசாமி, திருவையாறு வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் இளங்கோவன், திருவையாறு தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ராஜா உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.